ஹலோ மக்களே! ஸோ இந்த வீடியோவில் எங்களுக்கு பர்சனலாக நடந்த ஒரு விஷயத்தை தான் நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். அதாவது இதில் நம்பிக்கையே இல்லாமல் போய் இதெல்லாம் கூட பாசிபிளா அப்படின்னு ஆற வரைக்கும் ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாங்கள் ரீசெண்டாக வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடம், அதாவது நாடி ஆஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள் கைரேகை, உங்களோட டேட் ஆஃப் பர்த் வச்சு உங்களோட ப்ரெசன்ட், பாஸ்ட் அண்ட் ஃப்யூச்சரை ஓலைச்சுவடி மூலியமாக அவங்க ரீட் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க. எங்களுக்கு ஓலைச்சுவடி படித்தவர் பேர் வந்து திருநாவுக்கரசர் ஐயா. அவர் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் எங்களுக்கு என்ன பர்சனலாக நடந்ததுன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது எந்த ப்ரொமோஷ்னல் வீடியோவும் கிடையாது. நாங்கள் பர்சனலாக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
வைத்தீஸ்வரன் கோயில்ல பரம்பரை பரம்பரையா இந்த வந்து நாடி ஜோதிடத்தை பார்த்துட்டு வரோம். இது வந்து நாங்களாம் நாலாவது தலைமுறை, நாலாவது தலைமுறையா அந்த ஓலைச்சுவடியை பார்க்குறோம். எங்களுக்கு வந்து குருகுலம் இருக்கு. நாங்கள் இதுக்கு வந்து பயிற்சி எடுத்து தான் அந்த ஓலைச்சுவடியை படிக்கிறோம். எல்லாராலையும் இந்த ஓலைச்சுவடியை படிக்க முடியாது. ஏன்னா இது வந்து தமிழ் கிரந்தம். தமிழ் கிரந்தம்னா ஷார்டன். இப்போ ஒரு வரியில வந்து ஒரு பேராகிராஃபை எழுதலாம், அந்த அளவுக்கு மீனிங்ஸ் இருக்கும் அதுல. அதான் உரிச்சொல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உரிச்சொல்லை வந்து நாங்கள் தெரிய தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த ஓலைச்சுவடியை நாங்கள் படிக்கும் பொழுது இதுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். அந்த அர்த்தத்தை தான் உங்களுக்கு வந்து விளக்கி டீட்டெயிலாக சொல்லுவோம். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஓலைச்சுவடி எடுத்தாச்சு அப்படின்னா அதை இன்னொருத்தவங்களுக்கு போய் இன்னொரு இடத்துல போய் ஓலைச்சுவடி பார்த்தாலும் ஓலை கிடைக்காது. அப்படியே பார்த்தாலும் ஓலை நீங்க பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு நாடி ஜோதிடம் அந்த வயசுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துடும். அதனால ஒரு முறை ஒரு ஒருத்தருக்கு ஒரு முறை தான் பார்க்கலாம். ஆனா சித்தர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலஞ்சு ஏழு பேர் இருக்காங்க. அகத்தியருக்கு ஒரு சித்தரை பார்த்துட்டீங்கன்னா இன்னொரு இடத்துல ஒரு ஓலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அது வேற சித்தருடைய ஓலையை தான் இருக்கும். சிவநாடி, வசிஷ்ட நாடி, பிருகு நாடி, இல்லை போகர் நாடி, இப்படிதான் ஓலை கிடைக்கும். இப்படிதான் ஒரு மனுஷனுக்கு சொல்லுவாங்க. ஒரே நேரத்துல ரெண்டு குழந்தை பிறந்தா கூட அந்த குழந்தையோட உடம்பெல்லாம் அங்காடையெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், ஜாதகம் கூட ஒரே மாதிரி இருக்கும். ஆனா கையை பிடிச்சி பார்த்தீங்கன்னா கட்டவர் ரேகை வந்து மாறி இருக்கும். ஒருத்தவங்க டாக்டரா கூட ஆகலாம், ஒருத்தவங்க இன்ஜினியரா கூட ஆகலாம். ஆனா ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்க, ஒரே ராசி இருக்கனால ஒரே பலன் தான் சொல்லுவாங்க. ஆனா ஓலைச்சுவடியில் மட்டும்தான் அவங்க விதி என்னவோ அந்த விதி பிரகாரம் ஓலையில இப்படிதான் நடக்கும், இப்படிதான் வருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் நாடி ஜோதிடத்துக்கும் ஜோதிடத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். ஜோதிடங்கிறது மனுஷனால் சொல்லப்பட்டது, நாடி ஜோதிடங்கிறது சித்தர்களால் எழுதி வச்ச ஓலைச்சுவடி படிக்கிறது.
அப்ப அந்த ஓலைச்சுவடி கிடைக்கணும்னா முதல்ல உங்களை பத்தி ஓலையில எழுதிருக்கணும். உங்களுடைய பேரு, அப்பா பேரு, அம்மா பேரு, கூட பிறந்தவங்க எத்தனை பேரு, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, என்ன ராசி, என்ன ஜாதகம், என்ன டேட் ஆஃப் பர்த்னு கூட ஓலையில வந்துடும். அதெல்லாம் ஓலையில கரெக்டா வந்தாதான் உங்களுக்கு ஓலைச்சுவடி கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த ஓலைச்சுவடி கிடைச்ச பிறகு அதுல எழுதப்பட்ட பலன், ஃபியூச்சர், எதிர்காலத்தை பத்தி டீட்டெயிலா உங்களுக்கு எழுதியிருக்கும். இதுல வந்து அகத்திய நாடி, சிவநாடி, வசிஷ்ட நாடி அப்படின்னு மூணு டைப் இருக்கு. அகத்திய நாடிங்கிறது ஒரு ஜென்ரலா சொல்லக்கூடிய ஒரு பலன். சிவநாடிங்கிறது ஒரு ஃபேமிலி, ஃபேமிலியில உள்ள எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு பலன். வசிஷ்ட நாடிங்கிறது ஃபுல் ஹிஸ்டரின்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு காண்டங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு பலன் தான். இதுதான் நாடி ஜோதிடம்ங்கிற சித்தர்கள். இது ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து சித்தர்கள் வந்து எழுதி வச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து சரஸ்வதி மகால்ல இன்னும் நாடி ஜோதிட ஓலைச்சுவடிகள் இருக்கு. தஞ்சாவூர் தஞ்சாவூர் பெரிய கோயில்ல சரஸ்வதி மகால்ல நாடி ஜோதிட ஓலைச்சுவடிகள் இருக்கு. அதெல்லாம் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஓலைச்சுவடிகள். அது இப்போதைக்கு இப்போதைக்கு சூட்டபிள் ஆகாது. இப்ப நாங்க படிக்கிற ஓலைச்சுவடி தான் இப்ப உள்ள மக்களுக்கு எல்லாம் சூட்டபிள் ஆகும். அது மாதிரிதான் நாடி சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. நாடி சாஸ்திரத்தை வந்து கரெக்ட் கரெக்டா ஓலைச்சுவடி எடுத்து கரெக்டா சொல்லிட்டோம்னா நூறு சதவீதம் பலிக்கும். அதே மாதிரி அதை சொல்லப்பட்ட பரிகாரங்களை கரெக்டா செஞ்சுட்டா நூறு சதவீதம் கரெக்டா பலிக்கும். பரிகாரங்களை செய்யாமல் விட்டாலோ தள்ளி போனாலோ அந்த பலன் வந்து மாறிடும். சித்தர் வாக்கு வந்து மாறி போயிடும். இப்ப சித்தர்களுடைய நாடி ஜோதிடத்துல அற்புதமான விஷயங்கள், ஆயுசு விஷயங்கள், ஆரோக்கியம், கல்வி, வேலை சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி பிரச்சனை, புத்திர பாக்கியம், குழந்தை பிரச்சனை, ஆஹ் ஆயுசு எத்தனை வரைக்கும் இருக்கும், எந்த ஜென்மத்துல பிறந்திருப்பாரு, என்ன பாவம் பண்ணியிருப்பாரு, அந்த பாவத்துக்கு என்ன பரிகாரம் இருக்கும், பித்திருக்கள் முன்னோர்கள் என்ன பாவம் பண்ணியிருப்பாங்க, அந்த முன்னோர் தோஷங்கள் ஏதாவது இருக்கா, குலதெய்வங்களுடைய தோஷங்கள் ஏதாவது இருக்கா, இப்படிங்கிறதுலாம் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். சூக்ஷமங்கள், சூக்ஷமம்னா நம்மளுக்கே தெரியாத நம்மளுக்கு ஒரு ரகசியம் இருக்கும். அதை சித்தர்கள் நீ இந்த மாதிரி ஆவ, இந்த மாதிரி போவாங்கிறதுலாம் ஓலைச்சுவடியில சொல்லுவாங்க. இப்படி சில சூக்ஷ்ம விவரங்கள், ஞான காண்டங்கள், ஆன்மீக காண்டம், ஔஷத காண்டம், ஆஹ் சப்தர்ஷி நாடி, இப்படின்னு பலவிதமாக இந்த நாடி ஜோதிடத்துல இருக்கு. ஆனா எல்லா விதத்துலையும் தேடி வரும் பொழுது அவங்களுக்கு ஓலைச்சுவடி கிடைச்சிச்சுன்னா அவங்களுடைய எதிர்கால பலன்களை சிறப்பா சொல்லலாங்கிறது தான் இந்த நாடி சாஸ்திரத்தினுடைய விதி அமைப்புமா. நன்றி, வணக்கம்.
ஓகே. நீங்க இப்ப ஐயா சொன்னத கேட்டிருப்பீங்க. ஆ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ எங்களுக்கு என்ன நடந்ததுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். நீங்க போனோனே உங்க கைரேகை எடுப்பாங்க. எடுத்துட்டு உங்க டேட் ஆஃப் பர்த் கேட்பாங்க. அத வச்சு ஒரு செட் ஆஃப் ஓலைச்சுவடி எடுத்துட்டு வந்துட்டு, அதுல எங்களுக்கு கேள்விகள் கேட்டாங்க. ஆம், இல்லைன்னு மட்டும் பதில் சொல்ல சொன்னாங்க. ஸோ அதுல எது எங்களுக்கு கரெக்ட்டா வருதோ, அதுலேருந்து இன்னொரு செ செட் ஆஃப் ஓலைச்சுவடி எடுத்துட்டு வந்து, அதுலயுமே அதே மாரி கொஸ்டின்ஸ் கேட்டு எங்களோட ஓலைச்சுவடிய கண்டுபிடிச்சுட்டாங்க. அவர் அந்த ஓலைச்சுவடி ரீட் பண்ண ஸ்டார்ட்டிங் டூ எண்ட் அப்படியே எங்க லைஃப் ஹிஸ்டரியே அதுல இருந்தது. அவரு ரீட் பண்ண பண்ண எல்லாத்துக்குமே நாங்க ஆமான்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். அவ்ளோ ட்ரூவா இருந்தது. ஸோ எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எப்படி இது பாசிபிள்னு சொல்லிட்டு. இவங்க பேசிக், அதுக்கப்புறம் உங்கள பத்தி, உங்க ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரி அந்த மாரி நெறைய பேக்கேஜ் வச்சிருக்காங்க. அத பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ரீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த லொக்கேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோயில் நார்த் சைடு, அதாவது வடக்கு வீதி வழியா வெளியில வந்தீங்கன்னா, வெளில வந்த உடனே இந்த இடத்துல தான். இங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட நிலையம்னு சொல்லிட்டு, இல்லைன்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அ ஐயா பேரு திருநாவுக்கரசர். அவர் கான் கால் பண்ணீங்கன்னாலும் அவர் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு இதில பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள நெக்ஸ்ட் வீடியோல பார்க்குறேன். பாய்.